கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலும் நவம்பர் மாதத்தின் ஒன்பதாம் நாளுக்கான காலை நேர சிந்தனைக்காக நான் எடுத்துக்கொண்டுள்ள ஒரு தலைப்பு, நாம் நடக்கக்கூடிய பாதை செவ்வையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? நாம் நடக்கக்கூடிய பாதையிலே கரடு முரடான பாதைகள் இருக்கிறது, முட்கள் நிறைந்த பாதைகள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய பாதை மிகவும் செவ்வையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும்போது, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வை பண்ணுவார் என்று சொல்லியிருக்கிறது. நாம் நடக்கக்கூடிய பாதைகளிலே ஆண்டவரை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு முந்தின வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். ஆண்டவர் மேலே நம்பிக்கையாயிருக்க வேண்டும். அந்த நடக்கிற பாதைகளிலெல்லாம் அவரை நினைக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் யார் யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுடைய பாதை செவ்வையாயிருக்கும், அவருடைய பாதை சமாதானமாக இருக்கும், அவர்களுடைய பாதை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த காலை வேளையிலே சிந்தியுங்கள். ஆண்டவரே, அந்தி சந்தி மத்தியான வேளையில் உங்களை நோக்கி பார்க்கிறேனா, அப்பொழுதுதான் என்னுடைய பாதை செவ்வையாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே. இந்த நாளிலிருந்து நான் என்னுடைய வழிகளிலெல்லாம் உம்மை நினைத்து கொள்ளுவேன் ஆண்டவரே என்று ஒரு பொருத்தனை செய்யுங்கள். உங்களுடைய வழி செவ்வையாய் மாறும். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு கிருபையும் பலனும் உண்டாவதாக. ஆமேன்.